நண்பர் ஒருத்தர் அவருடைய போர்ட்ஃபோலியோவை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார். அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே 2023 24 ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. சார், இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. இல்லை சார், இதுலேருந்து மாற்றி வேறு எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரிவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுனாக்கா Ask Milestones to Wealth Anything ஹெல்ப்லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம்.
வணக்கம். இப்போ நம்ம வந்து உரையாடல் பை Muthaleetukalam வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நார்மலாக ஷாம் சார் வந்து நிறைய டாபிக்ஸ் பற்றி பேசியிருப்பாரு. பட் இன்னைக்கு நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். சார் கண்டிப்பாக இதுக்கு வந்து பதில் சொல்லி தான் ஆகணும். ஸோ சார், ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்டாக்கை பற்றி கூட பேச மாட்டீங்க. அப்போ எப்படி சார் உங்களை தேடி இவ்வளோ கிளைண்ட்ஸ் வராங்க?
ஃபஸ்ட்டு ஸ்டாக்கை பற்றி பேசுகிறதுல ஒரு பொறுப்பு இருக்குது. நான் ப்ரொஃபஷனலாக இருக்கிறது லாஸ்ட்டு ஒரு 14-15 இயர்ஸாக தான். நான் மார்க்கெட்டில் 36 இயர்ஸாக இருக்கேன். நான் மார்க்கெட்டுக்கு முதலீட்டாளராக வந்த நாள்லேருந்து கூட அனாவசியமாக பங்குகளை பற்றி பொது வெளியில் பேசுவதை நான் தவிர்த்துட்டு வரேன். என்ன காரணம்னாக்கா, இப்போ நான் ஒரு குறிப்பிட்ட விலையில் ஒரு ஸ்டாக்கை பற்றி பேசியிருப்பேன். லெட்டஸே நான் 25 ரூபாயில் ஒரு ஸ்டாக்கை பற்றி பேசியிருப்பேன், இது நல்ல கம்பெனின்னு பேசும்போது இன்னைக்கு இந்த பங்கை வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன், ரைட்? பட் அதே வீடியோவை ஒருத்தர் வந்து அந்த ஸ்டாக் 90 ரூபா போனதுக்கப்புறம் பார்த்துட்டு அதே ஸ்டாக்கை இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பார்க்குறேன், இன்னைக்கு இந்த ஸ்டாக்கை வாங்கலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதனால் நான் வாங்குறேன்னு சொல்லி வாங்கிடுவாங்க. ஸோ 25 ரூபா பங்கு விலை இருக்கும்போது நம்ம சொல்லக்கூடிய கருத்து 90 ரூபா இருக்கும்போது அதே மாதிரி இருக்காது. அந்த கருத்து மாற வேண்டிய தேவை இருக்கலாம். சில நேரங்களில் அது விற்க வேண்டிய தேவை கூட இருக்கலாம். விற்க வேண்டிய நேரத்தில் போய் இவங்க எல்லாரும் வாங்குவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கு நாம் பொறுப்பு எடுத்துக்க வேண்டிய ஒரு தேவை வரும், ரைட்? அதுவும் அதை இன்னொருத்தர் தப்பாக அப்ளை பண்ணாலும் அதுக்கு நம்ம பொறுப்பாளி ஆயிடுவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது தவிர்க்கப்பட வேண்டியது நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது. இப்போ ப்ரைவேட் கான்வர்சேஷனில் யாராவது பேசும்போது நம்ம சொல்கிறது வந்து தெளிவாக நம்ம சொல்ல முடியும், இந்த ஸ்டாக் நல்ல கம்பெனியா. உதாரணத்துக்கு HDFC bank 1700 ரூபா வரும்போது இதை வாங்கலாமா அப்படின்னு ஒருத்தர் என்னை கேட்டார்னாக்கா, இந்த விலையில் இதில் பெரிய டவுன் சைடு இருக்க மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு நான் நேரடியாக பதில் சொல்ல முடியும், ரைட்? பட் அதே சமயத்தில் உச்ச விலையில் ஒரு ஸ்டாக் இருக்கும்போது, உதாரணத்துக்கு ஏஷியன் பெயிண்ட் 3400 ரூபாய் இருக்கும்போது, ஏஷியன் பெயிண்ட் நல்ல கம்பெனியா அப்படின்னு என்ன கேட்டாங்கன்னா, ஆமாம் அது நல்ல கம்பெனின்னு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதை பார்த்துட்டு ஒருத்தர் உடனே அதை போய் வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கருத்தை அவங்க தப்பாக இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இன்டர்பிரிட்டேஷனில் தப்பை தவிர்க்க வேண்டிய பொறுப்பு யார் கருத்து சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்குது. இப்போ இன்றைக்கே பாருங்கள், நிறைய பேர் சில ஸ்டாக் விழும்போது யார் வந்து அதை பரிந்துரை சொல்கிறாங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த ஸ்டாக் ரொம்ப கீழே இருக்கும்போதே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க சொல்லியிருக்கலாம், நான் அதை வந்து தப்பாக கூட சொல்லலை. ஆனால் அதே விஷயத்தை அவங்க மேலே போகும்போது தொடர்ந்து அதே கருத்தை சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, அதே கருத்து தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்டாக் ப்ரைஸு கீழே இருக்குது, 20 ரூபா ஸ்டாக் ப்ரைஸ் இருக்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க, 30ல் சொல்கிறீங்க, 40ல் சொல்கிறீங்க, 50ல் சொல்கிறீங்க, 60ல் சொல்கிறீங்க. ஏன்னா டெய்லி நம்ம அதை பற்றி பேசும்போது, ஸ்டாக் ப்ரைஸை பற்றி பேசும்போது, ஸ்டாக் பெயர்களை சொல்லி பேசும்போது, நல்ல கம்பெனினா நல்ல கம்பெனி, இதே கருத்து தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் 25ல் சொல்கிறதுக்கும் 95ல் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா மக்கள் அதை வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்றது தான் அந்த வித்தியாசம். அப்போ அந்த வித்தியாசம் இருக்குன்றதை தெரிஞ்சு நாம ஏன் அதை வந்து மக்கள் முன்னாடி வச்சு அவங்க ஒரு தப்பு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு அவங்க தள்ளணும் அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. அதனால தான் நான் வந்து இந்த நிறுவன பெயர்களை பற்றி பேசுவதற்கு தயங்குகிறேன். ஏன்னா இப்போ நம்ம கிளைண்ட்ஸே எடுத்துக்கங்க, இப்போ நம்ம சொல்லி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறாங்க, நம்ம சொல்லி ஒரு பிஎம்எஸ்ல 50 லட்ச ரூபா போடுறாங்க. 50 லட்ச ரூபா போடுற கிளைண்ட்டுக்கு கூட நான் வந்து இதுதான் உங்கள் போர்ட்ஃபோலியோவாக இருக்கும்னு ஒரு மாடல் போர்ட்ஃபோலியோ காட்டுறது கிடையாது. நமக்கு ஸ்ட்ரைட்டாக 50 lakhs கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த கிளைண்ட்டுக்கு கூட இதுதான் உங்கள் நாளைய போர்ட்ஃபோலியோ நான் சொல்கிறது இல்லை. ஏன்னாக்கா நாளைக்கு அவர் பணத்தை கொடுத்ததுக்கப்புறம் நான் என்ன போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணுவேங்கிறது உறுதி இல்லை. அன்னைக்கு நிறுவன மதிப்பு எது சரியாக இருக்கோ அதை சார்ந்து தான் நான் இயங்குவேன். அப்போ இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை தப்பாக சொல்லிட்டு நாளைக்கு அதை வாங்கலைன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பங்குகள் ஏறும்போது நம்ம வாங்க மாட்டோம். அப்போ அது அந்த இன்வெஸ்டர் போர்ட்ஃபோலியோ வராது. ஸோ இந்த நிறுவன பெயர்களை பேசுவது என்பதை நான் ஏதோ வந்து சேனலில் தவிர்க்கிறேன்னு நினைக்கிறது தப்பு. நான் நமக்கு வரக்கூடிய கிளைண்ட்ஸ்கிட்டே நான் வந்து அதிகமாக இதை பற்றி பேசுறதில்லை. ஏன்னா எது முக்கியம் தெரியுமா? ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ உருவாக்குறது தான் முக்கியம். எந்த நிறுவனத்தை வச்சு உருவாக்குறோன்றது அந்த அளவுக்கு முக்கியம் இல்லை. அருமையான ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்கணும், அதுதான் முக்கியம். ரைட்? இந்த போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்க போகிறோன்றதான் நான் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு என்னை உருவாக்கியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ உருவாக்கக்கூடிய அந்த ஸ்கில் தான் என்னை உருவாக்குச்சு. ஸோ அந்த ஸ்கில்லை தான் நம்ம வந்து கிளைண்ட்டை கொண்டு போய் சேர்க்குறமே ஒழிய, இந்த ஸ்டாக் நல்ல ஸ்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்கில்லை வந்து நம்ம அவங்கள்ட்ட கொண்டு போய் அவங்க முன்னாடி வைக்கலை. அந்த ஸ்கில்லை நான் வைக்கவே இல்லை. அந்த ஸ்கில்லுக்காக வராங்கன்னா என்கிட்ட வரவே வேண்டாங்கிறேன். அது ஆட்டோமேட்டிக்காக இருந்தால் தான் நான் இந்த வேலையை செய்ய முடியும். அந்த ஸ்கில் இல்லாமல் நம்ம இந்த வேலை செய்ய முடியாது. ஆனால் ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோ உருவாக்குறதுங்கிறது அதை விட ஒரு உயர்ந்த ஸ்கில்லுங்கிறது தான் இதில் பேசிக் பாயிண்ட். ஸோ அதைத்தான் நம்ம முன்னாடி வைக்கிறோம். அதுக்காக தான் அவங்க வராங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ தெளிவாக புரிய வச்சுட்டீங்க. ஓகே சார், இப்போ என்ன ஸ்டாக் வாங்க போறீங்கன்னு சொல்ல மாட்டீங்க. அப்போ எப்படி சார் இவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க கிளைண்ட்?
சரி, என்ன ஸ்டாக் வாங்க போகிறோம் நம்ம சொல்லாதான் என்ன, வாங்கின அப்புறம் அவங்களுக்கு தெரிய தானே போகுது, ரைட்? இப்போ நான் அதை முன்னாடி சொன்னாக்கா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ நிறைய பிஎம்எஸ் மேனேஜர்ஸ் வந்து டிவியில் அடிக்கடி வராங்க. இப்போ இவங்கள்ட்ட அந்த ஆங்கர் என்ன கேள்வி கேட்குறாங்கனாக்கா, நீங்கள் இந்த ஸ்டாக்கை வச்சுருக்கீங்களே அதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க, ரைட்? இவங்க உடனே அதை பற்றி என்ன பேட் ஸ்டாக் நான் சொல்ல போகிறாங்க, ரைட்? இவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா டிவியில் போயிட்டு அந்த ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லுவாங்க, பாசிட்டிவ்ஸை மட்டும் சொல்லுவாங்க. நெகட்டிவை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வச்சிருக்கிற ஸ்டாக்கை பற்றி நீங்கள் நெகட்டிவ் பேச மாட்டீங்க, இப்போ பாசிட்டிவ் மட்டும் சொல்கிறீங்க. ஸோ பார்க்குறவங்களாம் என்ன நினைப்பாங்கனாக்கா, ஓ இதில் இவ்வளோ பாசிட்டிவ் இருக்கா, ஸோ நம்ம நாளை காலையிலே போய் வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ மறுநாள் காலையில் பொதுமக்களும் வாங்கி அதன் விலையை ஏற்றிடுவாங்க. அப்போ இவர் கிளைண்ட்ஸும் பணம் கொடுத்துருக்காங்க இவருக்கு வாங்குறதுக்கு. எப்படி வாங்குவார் அவர் நல்ல விலையில்? ஸோ ஆக்சுவலாக அவர் செய்யக்கூடிய விஷயம் வந்து ஃபஸ்ட்டு பொதுமக்கள்கிட்ட போய் வெறும் பாசிட்டிவை மட்டும் சொல்லி அவங்கள வாங்க வைக்கிறாரு. அதன் மூலமாக விலையும் ஏற வைக்கிறாரு. இதன் மூலமாக அவர் கிளைண்ட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையும் அவர் ஒழுங்காக செய்யறதில்லை. ஸோ எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா இது வந்து it doesn't create any good for society, right? இதனால தான் நான் வந்து என்ன ஸ்டாக் வாங்குவேன் அப்படிங்கிறத சொல்கிறத தவிர்க்கிறேன். ஏன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும், அதாவது சமீபத்தில் கூட இந்த மியூச்சுவல் ஃபண்டை பற்றியோ அல்லது சில ப்ராடக்ட் மேனேஜர்ஸை பற்றி என்ன சொன்னாங்கன்னா, ஏற்கனவே இவர் என்ன வாங்க போகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சில பேர் அந்த பங்குகளை வாங்கி வச்சுக்கிட்டு இவருக்கே வந்து அதிக விலையில விற்கிறாங்க அப்படின்னு ஒன்று நடந்தது அப்படின்னு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதுக்கு பேர் தான் ஃப்ரண்ட் ரன்னிங். இப்போ நம்ம போய் பொது வெளியில் போய் இதைத்தான் நான் வாங்க போகிறேன்னு சொன்னாக்கா அப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை நாமளே உருவாக்கிடுறோம். இது எல்லாமே கிளைண்ட்ஸினுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு சரியானதில்லை. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் யார் வாடிக்கையாளராக இருக்கிறோ அவருக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். அவருக்கு குறைஞ்ச விலையில ஸ்டாக்கை வாங்குறதுக்கு என்னெல்லாம் நம்ம செய்யணுமோ அது அத்தனையும் செய்யணும். பொது வெளியில் போய் ஸ்டாக்ஸை பற்றி பேசுறதுங்கிறது இந்த ஒரு தேவைக்கு எதிர்மறையான விளைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தான் நம்ம ஸ்டாக்ஸை பற்றி என்ன வாங்க போகிறோங்கிறத பற்றி யாருக்கிட்டையுமே பேசுறது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம கம்பெனியில் இருக்கக்கூடிய டீலருக்கு நாளை காலை நம்ம என்ன சொல்ல போகிறோங்கிறது தெரியாது. அந்த காலையில் மார்க்கெட் ஓப்பனிங்கில் அவங்க அந்த ரூமில் போன பிறகு தான் அவங்களுக்கு இது செய்யணும்னு நம்ம சொல்லுவோம்.
முன்னாடியே சொல்லி வைக்கிறதுங்கிறது கான்ஃபிடென்ஷியாலிட்டிக்கு நல்லதில்லை. அது மட்டும் இல்லை, இன்வெஸ்டருக்கு அது சில நேரங்களில் தவறான விளைவுகளையும் உருவாக்கிடும். ரைட்? இதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம சில ஒழுக்க நெறிகளை நம்மளுடைய முதலீட்டில் கடைபிடிச்சா மட்டும்தான் அது வந்து பொதுமக்களுக்கு நல்ல விளைவுகளையும் நன்மைகளையும் உருவாக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இப்படி இருக்கோம்.
சரி, இப்போ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய பயம், இப்போ WAR நடந்துட்டு இருக்கு, இந்த டைம்ல Invest பண்ணலாமா இல்லை வெயிட் பண்ணலாமா?
எப்பவுமே ஒரு கிரைசிஸ் நடக்கும்போது அதில் ஒரு வாய்ப்பு இருக்கும். எப்போல்லாம் வந்து இந்த மாதிரி டென்ஷன்ஸ் கூடுதோ அப்போல்லாம் என்ன ஆகும், நிறுவன மதிப்பு குறையணும். நிறுவன மதிப்பு குறைஞ்சாதான் நம்மளால் வந்து நிறுவன பங்குகளை சாதகமான ஒரு மதிப்பீட்டில் வாங்க முடியும். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு குறுகிய காலகட்டங்களில் அச்சம் எப்பெல்லாம் கூடுதோ அப்போல்லாம் அதை வாய்ப்பாக பார்க்க வேண்டிய ஒரு தேவை நமக்கு இருக்குது. அதே சந்தர்ப்பத்தில் கண்மூடித்தனமாக வாங்குறதும் தப்பு. ஸோ எந்த இடத்துல நமக்கு நிறுவன மதிப்பு சாதகமாக இருக்குன்றதை பார்த்து அந்த இடத்துல பங்குகளின் விலை விழும்போது அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது தான் எல்லா காலகட்டத்திலையும் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இப்போ இன்றைக்கி என்ன வாருன்னு ஏதாவது நடக்குதா? ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு சர்ச்சை இருக்குது. ரெண்டு நாடுகளுக்குள்ள ஒரு எதிர்மறையான ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஒரு நாடு இன்னொரு நாடுக்கு எதிர்த்து சில தவறுகளை செய்திருக்கிறது, இன்னொரு நாடு ரியாக்ட் பண்ணுது. Right? War, full blown war அப்படிங்கிறது வேற. இப்போ இது நடக்குமா நடக்காதான்றது தான் மார்க்கெட் வந்து எடை போடக்கூடிய ஒரு விஷயம். மார்க்கெட் இன்னைக்கு என்ன நினைக்குதுன்னாக்கா, இந்த ஒரு ஸ்டாண்ட் ஆஃப்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு பெரிய ஒரு ஃபைட் இருக்குது. ஆனால் இந்த ஃபைட் வந்து வாரா மாறுமா அப்படின்னா மார்க்கெட்டுக்கு அப்படி தோணலைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் மார்க்கெட் விழவே இல்லை. இதை தவிர்த்து ஒரு பார்வையும் இருக்குது, சில பேர் சொல்லக்கூடிய விஷயம், அதாவது மார்க்கெட் விழாமல் இருப்பதற்கு நம்ம நாட்டினுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸே வந்து உள்ளே வந்து காலையிலேயே வாங்கி ஸ்டெபிலைஸ் பண்ணிடுறாங்க மார்க்கெட்டை அப்படின்னு. ஆனால் இதில் நான் வந்து இதிலிருந்து மாறுபடுகிறேன். வெறும் இன்ஸ்டிடியூஷன் வாங்கி ஒட்டுமொத்த மார்க்கெட்டினுடைய அச்சத்தையும் போக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒரு 7-8 பேர் தான். அவங்க எவ்வளோ பணம் போட்டாலும் பொதுமக்களினுடைய அச்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு இடத்துக்கு போயிருச்சுனாக்கா அவங்களால நிச்சயமாக மார்க்கெட்டை சப்போர்ட் பண்ண முடியாது. அப்படி இன்ஸ்டிடியூஷனால் சப்போர்ட் பண்ணி ஒரு மார்க்கெட்டை ஈஸியாக ஸ்டெபிலைஸ் பண்ண முடியும்னா எந்த மார்க்கெட் கிராஷுமே வரலாற்றில் நடந்திருக்காது. ஏன்னா எப்போவுமே இன்ஸ்டிடியூஷன்கிட்ட பணம் இருக்குது.
எல்லாரையும் மீறி தான் ஒரு கிராஷ் நடக்கும், யாராலையும் அதை தடுக்க முடியாது. இப்போ இன்னைக்கு ஏன் அது நடக்கலை? ஏன்னா நிறைய பேர் அது நடக்கணும்னு எதிர்பார்த்தாங்க, அது நடக்கலை. ஏன் அது நடக்கலைனாக்கா, இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the players இந்த ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் ஒரு வாராக, ஃபுல் ஃப்ளெஜ்டு வாராக மாறாதுன்னு நினைக்கிறாங்க. இதில் எது சரி எது தப்புங்கிறது நமக்கும் தெரியாது. ஃபைனலி இது வாராக கூட ஆகலாம், வார் இல்லாமல் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி போகலாம். ஆனால் எக்ஸ்பெக்டேஷன் தெளிவாக இது வார் ஆகாது அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்குது. ஸோ என்ன ஆக போகுதுங்கிறத பார்க்கணும். இப்போ கார்கில்ல பெரிய ஒரு போரே நடந்தது, ரைட்? பாகிஸ்தானிஸ் இந்தியா உள்ள வந்தாங்க, நம்ம இங்கேருந்து அவங்கள அடித்து திருப்பி விரட்டணும். எக்கச்சக்க கேஷுவாலிட்டி ரெண்டு சைட்லையும். இந்த வார் நடக்கும்போது கூட நீங்கள் போய் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, இறங்கின மார்க்கெட் இது முடிஞ்ச உடனே முன்னாடி இருந்த இடத்த விட மேலே ஒரு இடத்துக்கு போயிடுச்சு, ரைட்? ஸோ அந்த இறங்கும் போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, ஓகே இது ஒரு வாய்ப்பு, இதை வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரதுக்கு முன்னாடி எஃப்ஐஐஸ் வந்து விற்றுக்கிட்டே இருந்தாங்க. எஃப்ஐஐஸ் வந்து இன்னைக்கு தான் இந்தியாவில் ஸ்டான்ஸை ரிவர்ஸ் பண்ணி கடந்த சில வாரங்களாக ஓகே வாங்கலாமான்னு யோசித்து ஒரு 10 நாளாக வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும், அதுக்குள்ளே நம்ம வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிக்குவோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அவங்க வாங்கும்போது டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷனும் கொஞ்சம் வாங்கினாங்கனாக்கா மார்க்கெட் கீழே வர்றதுக்கு பதிலாக மேலே கூட போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம், ரைட்? ஸோ இது எல்லாமே நாம் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. இன்னைக்கு நாம் இது வந்து ஒரு ஃபுல் ப்ளோன் வாராக ஆகாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம நினப்பு சரியாக இருந்துச்சுனாக்கா இந்த சர்ச்சை முடியும் போது மார்க்கெட் மேலும் உயர்வதற்கு கூட வாய்ப்பு இருக்குது டெக்னிக்கலி. ஒருவேளை நாம் நினைக்கிறது தப்பாக இருந்துச்சுனாக்கா இது ஃபுல் ப்ளோன் வாரா மாறி இன்னும் நிறைய கேஷுவாலிட்டிஸ் ஆகி நிறைய விரும்பத்தகாத சம்பவங்கள் நடந்தால் அப்போ என்ன ஆகும்னா, மார்க்கெட் இல்லை நான் நினச்சது தப்பு, இது அதை விட சீரியஸான விஷயமா இருக்குது, அதனால் இப்போ கொஞ்சம் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பங்குகளை விற்க கூட முன் வரலாம். அதனால் மார்க்கெட்டில் ஒரு சரிவையும் நம்ம பார்க்க முடியும். இது எல்லாமே இந்த சினாரியோ எப்படி போக போகுது, எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. ஸோ இது எதுவுமே நம்ம கையில் இல்லை, என்ன வேணால் நடக்கலாம்.
ஸோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்ம எடுத்துக்கலாமா சார், WAR நடக்குமா நடக்காதா அப்படின்னு?
இல்லை, அதாவது போஸ்ட் WAR சினாரியோவை யோசிச்சு தான் இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குது இன்னைக்கு, ரைட்? அதில் இந்த வாருங்கிறது ஒரு பெரிய டேமேஜ் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையாதுங்கிறது தான் சந்தையினுடைய எதிர்பார்ப்பு. சந்தை இதில் ரொம்ப தெளிவாக இருக்குது. அதுதான் இன்றைக்கி நமக்கு கிடைக்கக்கூடிய சிக்னல் மார்க்கெட்லேருந்து. அப்போ இந்த தெளிவு தான் மார்க்கெட்டை ரொம்ப விழ விடாமல் செய்யுது. ஓகே, இந்த தெளிவு சரியாக இருந்துச்சுனாக்கா நமக்கு இது ஒரு வாங்கிறதுக்கான வாய்ப்பு, இதை நழுவ விடக்கூடாது. ஓகே, ஸோ நம்ம குறிப்பிட்ட பங்குகள் வாங்க விரும்பி அந்த பங்குகள் நமக்கு தேவையான மதிப்பில் கிடைச்சதுனாக்கா அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதை நம்மளுடைய நோக்கமாகவும் ஃபோக்கஸாகவும் நம்ம வச்சுக்கணும். அதற்கான ஒரு காலச்சூழல் தான் இந்த காலம்.
இப்போ 2020ல் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் ஒன்று வந்தது, கோவிட். ஸோ இப்போ இந்த பிரச்சனையையும் நம்ம கோவிடையும் ஒரே மாதிரி பார்க்கலாமா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் கோவிட் வந்து இதை விட மச் பிகர் கிரைசிஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எக்கனாமிக் ஆக்டிவிட்டி கம்ப்ளீட்டாக நின்று போச்சு. ஆலைகள் இயங்கவில்லை, யாருமே வேலைக்கு போக முடியாது, வீட்டை விட்டே வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை, உற்பத்தி நின்று விட்டது. ஸோ கோவிடுங்கிறது ஒரு மிகப்பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ் மறுபடியும் நம்ம லைஃப் டைமில் பார்ப்போமானா என்னை பொறுத்த வரைக்கும் அதற்கான வாய்ப்புகள் கம்மின்னு தான் நான் நினைக்கிறேன். வேறஸ் இந்த மாதிரி வாரங்கிறது இரு நாட்டுகளுக்கு இடையே வரக்கூடிய அந்த ஒரு போர் ஈஸியாக வந்து நிறைவுக்கு கொண்டு வர முடியும். It is controllable, it's not uncontrollable. Whereas கோவிடை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கே சில மாதங்கள் ஆச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சர்ச்சைகள் அதுக்குள்ளே அடங்கணும். ரேராக தான் உங்களுக்கு ரஷ்யா யுக்ரைன் மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும், ரொம்ப ரேராக தான் வரும். ஏன்னாக்கா அந்த சுச்சுவேஷனில் உக்ரைனுக்கு பணம் கொடுத்து இந்த போரை கண்டினியூ பண்ணுறதுக்கு பல நாடுகள் தயாராக இருந்தன. நேட்டோவே இருக்குன்னு வச்சுப்போம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு தரக்கூடிய நாடுகள்னு ஒரு கை விரல் விட்டு எண்ணிடலாம், அதுக்கு மேலே இல்லை. ஸோ பெருவாரியான நாடுகள் இந்திய ஆதரவு நிலைப்பாட்டில் தான் இருக்காங்க. ஸோ நமக்கு எது சரி என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். பாகிஸ்தான் செய்வது சரியில்லை என்ற நிலைப்பாடையும் அவங்க எடுப்பாங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டியோட எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த பிரச்சனை வந்து தீர்வுக்கு வருவது வந்து கோவிடை தீர்த்து வைக்கிறத விட இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், எளிதில் நடக்கக்கூடிய விஷயம் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த கிரைசிஸ் வந்து கோவிடோட கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு கிரைசிஸே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆஸ் ஆஃப் now இது வந்து கோவிடோட கம்பேர் பண்ணக்கூடிய கிரைசிஸ் இல்லை. ஆனாலும் ஒரு விஷயத்தை இங்கே சொல்லணும், அன்கண்ட்ரோலபிளாக போய் நிறைய சிவிலியன் டேமேஜ் வந்து இரு நாடுகளின் சொத்துக்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டால் அப்போ மார்க்கெட் என்ன சொல்லுன்னா, இல்லை இல்லை நாம் இப்படி சிம்பிளாக இதை முடிஞ்சிடும் பேசி தீர்த்துக்குவாங்கன்னு நினச்சோம், இவங்க ரொம்ப ஓவராக போயிட்டாங்க, இதனால் இந்த சொத்து வகையெல்லாம் இதுவாயிடுச்சு, இனிமேல் இந்த பொருளாதாரத்தில் என்ன மாதிரியான ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கிறது கேள்விக்குறி தான் அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் பணத்தை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அது நடக்கும் என்று நான் நினைக்கவில்லை. இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பிரச்சனை தீர்ந்துரும் அப்படின்னு தான் மார்க்கெட் நினைக்குது. இந்த பிரச்சனை தீர்ந்த பிறகு மார்க்கெட் வந்து ஒரு ரிலீஃப் ரேலியை கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிரச்சனை இருக்கும் வரைக்கும் நமக்கு தேவையான முதலீட்டு வாய்ப்புகளை அடையாளம் கண்டு அதில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணணும், அதை பயன்படுத்திக்கணும்.
ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ் இன்னும் நிறையா இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள், அடுத்த பார்ட்டில் மீட் பண்ணலாம்.